Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம கோர்ட் டாஸ்கில் ஃபர்ஸ்ட் கேஸான vinoth அண்ட் ஆதிரை, அதாவது vinoth Aathirai மேலே கேஸ் கொடுத்துருந்தார். என்ன அப்படின்னா, ஆதிரை தன்னோட நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி தன்னோட நண்பர்களோ இல்லை தன்னோட ரசிகர்களோ மக்களோ தன்னை தப்பாக நினைக்கிற மாதிரி போர்ட்ரே பண்ணுறாங்க. வாட்டர் பிளான் ஸ்டார் வெளியே போனதுக்கு தான் தான் ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி தப்பாக போர்ட்ரே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு கேஸ் போச்சு. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா அதில் வாதாடின விக்கல்ஸ் விக்ரம் சூப்பராக பண்ணார். ஒரு லாயர், ஒரு கிரிமினல் லாயர் எப்படி பேசுவார், அவரோட பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கும், ஒரு திமிராக இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு திமிரு பிடிச்ச லாயராக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி சூப்பராக பண்ணார். அண்ட் அரோரா ஓரளவுக்கு ட்ரை பண்ணாங்க, பாயிண்ட்ஸ்லாம் பேசினாங்க. இடையில அவங்கள மீறி ஒரு சிரிப்பு, டேய் இது கோர்ட் டாஸ்க்டா அப்படின்னா கூட அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத சிரிப்பு. பட் இருந்தாலும் அழகாக பேசினாங்க. அவங்களோட பாடி லாங்குவேஜ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய நல்ல பாயிண்ட்ஸ்லாம் அவங்களும் எடுத்து வச்சாங்க. பட் இந்த வாதத்தின் அடிப்படையில் பார்த்தா கூட vinoth தான் இந்த கேஸ் வின் பண்ணியிருக்கணும். ஆனால் ரெண்டு ஜட்ஜஸும், அதுவும் திவ்யாலாம் ரொம்ப ஃபேவராக ஆதிரைக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றக்காகவே ஓப்பனாக தெரிஞ்சது. அவங்களே ஒரு லாயர் மாதிரி இறங்கி கேள்வி கேட்குற அளவுக்கு போயிட்டாங்க. ஸோ divya ஒரு ஜட்ஜ் அப்படின்றத மறந்துட்டாங்கன்ற மாதிரி இருந்தது. அண்ட் அமித்தும் வந்துட்டு இடையிலலாம் இன்வால்வ் ஆகலை. பட் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது இவர் நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கிறார் divya கிட்ட, vinoth தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி. ஸோ ரெண்டு ஜட்ஜஸும் அவங்களோட டீமுக்கு ஃபேவர் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ ரெண்டு பேருமே வேற வேற ஒப்பீனியன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா திவ்யாவோட பாயிண்ட்ல வந்து ஆதிரை கரெக்டுன்றாங்க, அமித் பாயிண்ட்ல வந்து vinoth தான் கரெக்ட் அப்படின்றாங்க. சரி, நம்ம வாதத்தின் அடிப்படையில் பார்த்தா கூட முதல்ல என்ன சொல்றாங்க, என்னோட நண்பர்களோ என்னோட ரசிகர்களோ மக்களோ என்னை தப்பா நினைக்கணும் அப்படின்ற மாதிரி ஆதிரை பண்றாங்கன்றதான் நம்ம கானா வினோத்தோட குற்றச்சாட்டா இருக்கு. ஆனால் அதுக்கு விக்கல்ஸ் யாரை கூப்பிட்டாருன்னா கமருதீனை கூப்பிடுறாரு. ஸோ ஒரு விட்னஸா நீ உங்களை கூப்பிட்டு அவர்கிட்ட கேட்கிறாரு, கமருதீன் இப்படி யார் ஆதிரை வந்து சொல்றாங்க, அவரை வந்து நான் எக்ஸ்போஸ் பண்ண போறேன், வினோத்தை நான் எக்ஸ்போஸ் பண்ண தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது உங்க மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கும்போது கமருதீன் சொல்லிட்டாரு, ஆமா எனக்கு அதை கேட்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, என் நண்பன் ஏதோ தப்பு பண்ணியிருக்கான் போல இருக்கே, அதனால தானே இந்த பொண்ணு வந்து எக்ஸ்போஸ் பண்றேன்னு சொல்லுது அப்படின்னாங்க. ஸோ நண்பர்கள் மத்தியிலும் ரசிகர்கள் மத்தியிலும் தனக்கு ஒரு கெட்ட பேர் வர உருவாக்குறாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை கிளியர் பண்ணிட்டாங்க. அது சூப்பரான பாயிண்ட். அதுக்கு திவ்யாவோட பதில் என்னவா இருக்கு அப்படின்னா, யாரோட பேரையும் யாரும் கெடுக்க முடியாது, அழிக்க முடியாது, எல்லாத்தையும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் தான் ஒருத்தருக்கு நல்ல பேரோ கெட்ட பேரோ அப்படின்றத மக்கள் தான் முடிவு பண்றாங்க அப்படின்னாங்க இல்லையா? சூப்பரான பாயிண்ட். ஆனால் அந்த இடத்துல கேஸ் முடிஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தரோட பேரை கெடுக்கிறதுக்கே இன்னொருத்தரால முடியாது அப்படின் போது ஒருத்தர் வெளியே போனதுக்கு இன்னொருத்தர் தான் காரணம் சொல்றது எந்த விதத்துல நியாயம்? இந்த பாயிண்ட்டை யாரும் கேட்கல, நானே யோசிச்சு கேட்கிறேன். அப் கரெக்டு தானே? ஒருத்தரோட பேரை கெடுக்கிறது கூட மக்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்ற divya அந்த இடத்துல கேஸ் முடிஞ்சதை தான் எனக்கு தோணுது. அப்போ அவர் வெளியே போனதுக்கு இவர் எப்படி காரணம்னு சொல்ல முடியும்? அண்ட் விக்கல்ஸ் வந்து இன்னொரு எவிடன்ஸாக வந்து கனியை கூப்பிட்டாங்க. எதுக்காக அப்படின்னா கனி கிட்ட வந்து கேட்குறாங்க, எஃப்ஜே அண்ட் கனியை பற்றி இவர் நம்மளோட வாட்டர்மெலன் ஸ்டார் தப்பாக பேசியிருப்பார், அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி பேசுகிறாங்க, அது எனக்கு அநாகரிகமாக இருக்குது அப்படின்னு. ஸோ இதனால் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அவர் வினோத்தால் மட்டும் வெளியே போகலை, அவர் இந்த வீட்டுக்குள்ளே பல இடங்களில் அநாகரிகமாக நடந்திருக்காரு. அதனால தான் இந்த மாதிரி, இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இந்த மாதிரி எத்தனையோ பேர்கிட்ட அநாகரிகமாக தப்பாக பேசியிருக்கார், அதுதான் மக்களுக்கு பிடிக்காம வெளியே போயிருக்கார் அப்படின்றதையும் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஆனால் ஆதிரை சைடில் எடுத்து வச்ச விட்னஸ் எல்லாமே எனக்கு கேட்டால் சொதப்பின மாதிரி தான் இருந்தது. லைக் வியானாலாம் ஒரு பாயிண்ட்ல என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அவருக்கு வந்து என் மேலே கோபம் இருக்குது, அவர் என்னை வந்து நாமினேஷன்லலாம் என் பேரை சொல்லியிருக்காரு, நான் வந்து இவருக்கு திவாகருக்கு வியானா சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற காரணத்துக்காகவே என் பேரை நாமினேஷன்லலாம் சொன்னார், அவரால் கிரிட்டிசிசமாக அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்னாங்க. அதுக்கு தான் இவங்க கேட்குறாங்க, அந்த கிரிட்டிசிசமாக அவர் அக்செப்ட் பண்ணாமல் அவர் போய் உங்கள் பேரை சொன்னாருன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்? அது கன்ஃபெஷன் ரூமில் போய் நம்ம ஒருத்தர் பேரை இவங்க வேண்டாம் நாமினேட் பண்ணுவோம், அப்போ நீங்களா எப்படி நினச்சிக்கலாம்? அப்போ உங்கள் மனசில் வேற ஒரு வன்மம் இருக்குது, உங்களுக்கு வினோத்துக்கும் வியானாக்கும் வேற ஏதோ ஒரு பர்சனல் ப்ராப்ளம் இருக்குது, அதை கொண்டு வந்து இந்த கேஸ் கூட கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி அந்த கேஸை மூடிட்டாங்க. ஸோ பாயிண்ட் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா விக்கல்ஸ் விக்ரம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு. அவரோட எவிடன்ஸான கமருதீன் ஆகட்டும் கனி ஆகட்டும் அந்த கேள்வியை வச்சு இந்த இதுக்கும் அதுக்கும் வினோத்துக்கும் இந்த கேஸுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொன்னாங்க. சூப்பராக இருந்தது. பட் இடையில தான் நம்ம வினோத் அப்பப்போ இருங்க நான் ஏதாவது பேசணும் நான் ஏதாவது பேசணும் அப்படின்னு வரும்போது நம்ம திவ்யா சரியாக சொன்னாங்க. அப்போது அவரால் நான் பேசுறதை கூட கேட்க முடியல. அப்புறம் ஒரு வேளை கிரிட்டிசிசம் இந்த வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்கவே முடிய மாட்டேங்குது. அப்போ அவர் தான் வந்து அவரை வம்பிழுத்திருப்பார் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. பட் என்ன கேட்டால் வாதத்தின் அடிப்படையில் எடுத்துக்கணும், நாமளே ஜட்ஜே போய் ஒரு லாயர் மாதிரி பேசக்கூடாது. ஸோ பல இடங்கள்ல திவ்யாவே ஒரு லாயராக இருந்த மாதிரி இதைத்தான் வியானா சொல்ல வராங்க, இதைத்தான் அரோரா சொல்ல வராங்க அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. ஸோ வாதத்தின் அடிப்படையிலும் அவங்க சப்மிட் பண்ண விட்னஸின் அடிப்படையிலும் பார்க்கும்போது விக்கல்ஸ் விக்ரமோட வாதம் நல்லா இருந்தது. ஸோ கானா வினோத் மேலே ஆதிரை வைத்த குற்றச்சாட்டு தவறு. ஏன்னா ஆதிரையே ஒரு பாயிண்ட்ல எப்படி சொல்லிட்டாங்கன்னா, ஒன் ஆஃப் the reason அவர் வெளியே போனதுக்கு இதுவும் ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ முழுக்க முழுக்க காரணமோ இவர் கிடையாது, இதை வந்து சொல்லி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் மக்கள்கிட்டையும் பேரை கெடுக்கிறாங்க அப்படின்றத விக்கல்ஸ் விக்ரம் அழகாக ப்ரூவ் பண்ண மாதிரி இருந்தது. அண்ட் அடுத்த இந்த பாடி ஷேமிங் அதையும் உள்ளே கொண்டு வந்தாங்க அரோரா. அதாவது லைக் வினோத் வந்துட்டு பாடி ஷேமிங் பண்ணுவார், இவர் வந்து முதல்ல பேசுறது கரிச்சட்டி வாயன் தீச்சட்டி வாயன் அப்படின்னு இவர் சொல்றது கேட்டு அவர் பேசுவார். ஸோ இப்படி பேச வைக்கிறது, லைக் சும்மா இருக்கிற திவாகரை ஏதாவது ஒரு பாடி ஷேமிங் பண்ணும்போது அவரும் கோபத்தில் வேர்ட்ஸ் விடுவார். அதுக்கப்புறம் தான் அவர் தகுதி தராதரம் அப்படின்ற மாதிரி வேர்ட்ஸ் விடுவார். அப்போ அதை பார்த்து மக்கள் இருந்துட்டு என்ன இந்த ஆள் தகுதி தராதரம் அப்படிலாம் பேசுகிறாருன்னு மக்கள் நினைக்கணும், அதுக்காகவே அவரை பாடி ஷேமிங் பண்ணாங்க அப்படின்னு அரோரா ஒரு வேல்டான பாயிண்ட் தூக்கி வச்சாங்க. பட் அதுக்கும் விக்கல்ஸ் அழகாக சமாளிச்சாரு.
லைக் அவர் வந்து பாடி ஷேமிங் பண்ணுறார் அப்படின்னா இவரும் தான் பாடி ஷேமிங் பண்ணியிருக்காரு, இவரும் தான் வந்துட்டு நம்ம திவாகரும் தான் வினோத்தை பார்த்துட்டு நீ அப்படி இருக்க, காக்கா மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவரும் பாடி ஷேமிங் பண்ணியிருக்காரு, அவரும் பாடி ஷேமிங் பண்ணியிருக்காரு. மக்கள் கிட்ட தானே அது கடைசியாக போக போகுது, மக்கள் தான் இதுக்கான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதில் எப்படி வந்து எங்கள் கானா வினோத்தால தான் திவாகர் வெளியே போனார்னு சொன்னது எப்படி சரியாகும் அப்படின்ற மாதிரி அந்த பாயிண்ட்டையும் உடச்சி விட்டுட்டார். பட் இருந்த ஜட்ஜஸ் ரெண்டு பேருமே என்ன முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, சரி நம்மளை நம்பி நம்ம டீம் அனுப்பி விட்டுருக்கு. இப்போ அமித்தை சூஸ் பண்ணது வினோத் அண்ட் ஆதிரையை சூஸ் பண்ணது வந்து திவ்யா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஜட்ஜஸ் ரெண்டு பேரும் தன்னோட டீம் தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரியே ஒரு டீமாகவே ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வினோத் கரெக்ட் அப்படின்னு அமித் பேசுகிறாரு, திவ்யா வந்து ஆதிரைக்காக பேசுகிறாங்க. ஸோ ரெண்டு பேரோட ஜட்ஜ்மெண்ட்டும் வந்துட்டு கான்ட்ரடிக்ட் ஆகிட்டே இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்துகள் இருந்ததுனால கடைசியாக இதை வந்து மக்கள் கிட்ட விடுறோம் அப்படின்னு சொல்லி இப்போ ஆடியன்ஸ் கையில் ஜட்ஜஸ் கொடுத்துட்டாங்க. பிக் பாஸ் சொல்லியிருக்காரு, ஆடியன்ஸ் நீங்கள் இதை பேசி யாருக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணுங்க அப்படின்னு அவங்க கையில் கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் ஆடியன்ஸாக இருக்கிறவங்க இதை டிஸ்கஸ் பண்ணுறாங்க. லைக் இதில் எப்படியெல்லாம் வந்து ஆமாம் கரெக்டு தானே, ஆதிரை வந்து நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி தானே அவங்களோட பேச்சுக்கள் இருந்தது அப்படின்றதாகட்டும், இல்லை வெளியே போனது வந்து மக்களோட கருத்து, அதை வந்து இன்னொருத்தர் மேலே சொல்கிறதோ அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதோ தப்பு அப்படின்ற மாதிரி ஆர்குமெண்ட் போயிடுச்சு. அது பார்வதி, கனி, வியானா அப்படின்னு எல்லாருமே லைக் எல்லாருமே நிறைய பாயிண்ட்ஸ்லாம் பேசினாங்க. ஸோ பேசி கடைசியாக ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் என்னவா வந்தது அப்படின்னா, இதுக்கும் ஒருத்தர் வெளியே போகிறதுக்கும் இல்லைனா அதுக்கு வினோத் திவாகர் வெளியே போனதுக்கு வினோத் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறது தப்பு. அண்ட் மோர் ஓவர் இவங்க ஆதிரை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி மற்ற கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட இப்போ இருக்க கண்டஸ்டன்ஸ் கிட்டே சொல்லி அவரோட பேரை கெடுக்கிறாங்க. நண்பர்களோ இல்லைனா அவர் கூட இருக்கிறவங்களோ எல்லாரும் அவரை தப்பாக பார்க்குற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரி மற்ற ஆடியன்ஸ் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அண்ட் பிக் பாஸும் சரி ஓகே அப்போ இதுதான் உங்கள் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டா அப்படின்றாங்க. எஸ், அப்போ கேஸ் வந்து வினோத் பக்கம் சாதகமாக முடியுது. ஆனால் அப்பவும் திவ்யா இருந்துட்டு எனக்கு ஒரு டவுட் இருக்குது பிக் பாஸ், கனி மேலே எனக்கு ஒரு டவுட் இருக்குது அவங்க சொன்ன பதில்ல அப்படின் போது இங்கே ஜட்ஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு. ஃபேவராக வந்து இப்போ வினோத்துக்கு ஃபேவராக ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. நீங்கள் என்ன ஆர்கியூ பண்ணுறதா இருந்தாலும் ட்ரெஸ் எல்லாம் கலட்டி வச்சுட்டு நீங்கள் உள்ளே போய் அடிச்சுக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸோட ஜட்ஜ்மெண்ட் நம்ம வினோத்துக்கு ஆதரவாக வந்திருக்கு. அண்ட் இதில் அமித் ரொம்ப அழகாக பண்ணார், ஜட்ஜ் மாதிரி ஒரு ஆக்ட்லாம் கொடுத்தாரு, ரொம்ப நல்லா இருந்தது. லைக் ஒரு வயசான ஜட்ஜ் எப்படி இருப்பாங்க, ஒரு மாதிரி ஆட்டிடியூடாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி காமிச்சாரு. அவரோட டோன் கூட ஒரு ஏஜ்டு பர்சன் அப்படின்ற மாதிரி ஒரு டோன் கொடுத்தாரு, நல்லா இருந்தது. ஆனால் திவ்யா பல இடங்கள்ல ஒரு கண்டஸ்டன்ட் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் இந்த வீட்டோட கண்டஸ்டன்ட் அப்படின்னு நான் பேசுகிறேன், நான் லிவிங் ஏரியாவில் பார்த்துருக்கேன், நானே அரோரா கிட்ட சொல்லியிருக்கேன், உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரி பல நேரங்களில் இது ஒரு கோர் டாஸ்க், இதில் நீங்கள் ஒரு ஜட்ஜ் அப்படின்றத மறந்து கண்டஸ்டண்ட்டாக உள்ளே இன்வால்வ் ஆகிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.